வருமான வரித்துறை சோதனைக்கு பயந்து போய் தனது அமைச்சரவையை காப்பாற்றிக் கொள்ளவே பொம்மை முதல்வர் கருணாநிதியின் நாணய வெளியீட்டு விழாவிற்கு மத்திய அமைச்சரை அழைத்துள்ளதாக முன்னாள் அமைச்சர் sellur raju விமர்சித்துள்ளார். மதுரை மாநகர் மாவட்ட மேற்கு 5ஆம் பகுதி செயலாளர் சோலை ராஜா ஏற்பாட்டில் பெத்தானியாபுரம் பகுதியில் அதிமுக புதிய உறுப்பினர் அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான sellur raju கலந்து கொண்டு கழக நிர்வாகிகளுக்கு புதிய உறுப்பினர் அட்டையை வழங்கினார். இந்நிகழ்வில் முன்னாள் எம்எல்ஏ அண்ணாதுரை, மாவட்ட நிர்வாகிகள் Villapuram Raja, MS Pandian, VPR Selvakumar மற்றும் மாவட்ட பகுதி கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் பேசிய முன்னாள் அமைச்சர் sellur raju, வருமான வரித்துறை சோதனைகளுக்கு பயந்து போய் திமுக தற்போது நிறம் மாறிய பூக்களாக மாறியுள்ளதாக விமர்சித்தார்.
இன்றைக்கு வருமான வரித்துறையினுடைய அந்த தொல்லைக்கு பயந்து கொண்டு தன்னுடைய அமைச்சர்களை காப்பாற்றுவதற்காக திமுக பச்சோந்தித்தனமாக இன்னைக்கு நிறமாறிய பூவாக, நிறமாறிய பூக்களாக உடனடியாக இன்றைக்கு மத்தியிலிருந்து ஒரு மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை அழைத்து ராணுவ அமைச்சரை அழைத்து எனக்கு நாணய வெளியிட்டிருக்கிறார்.